உள்ளே ஒரு ஈகோ போராட்டம், அதை சமாளிக்கிறார். சமாளித்து கடைசியில் எல்லா பிள்ளைகளும் பிரமாதமாக ட்ரெயின் பண்ணி வேர்ல்டு கப்பு ஜெயிக்க வைக்கிறார் சார். இதுதான் சார் கதை. என்ன சார், ஒரு லைன் மிஸ் ஆகி வேற ரூட்டுக்கு போகல சார் கதை. ஒரு இன்ச்சு கூட வேற போகல. சாங் கிடையாது, ஒரே ஒரு பேக்ரவுண்ட் சாங், குரூப் டான்ஸ் கிடையாது, லவ் கிடையாது, அவருக்கு ஒரு காதலி கிடையாது. கதை எடுத்து அப்படி கொண்டு போய் பிடிச்சார் சார். ஆனால் அதே படத்தை தமிழ்நாட்டில் ஒருத்தர் எடுத்தார், அதே கதை தான். ஆனால் இது ஃபுட்பால் மேட்ச். ஹீரோவுக்கு ஒரு கல காதலி, அவன் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சர்ச்சுக்கு போனால் அங்கேருந்தே இவனை கண்ணடிக்கிறான். யாரு? ஹீரோவை பார்த்து கண்ணடிக்கிறா சார், கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு. அப்புறம் கல்யாணம் நின்று போகுது. பிறகு அவருக்கு ஒரு ரவுடி அப்பா. கதையை கந்தர கோலம் பண்ணி அதை ஆக்கி இது ஃபுட்பால். செலவு என்ன இது, அது செலவு என்ன, இது செலவு என்ன, இல்லை கதையை எப்படி ஹீரோவுக்காக மாத்துறாங்கன்றதுக்காக சொல்ல வரேன். ஆனால் இப்போ மஞ்சு மோலா, மஞ்சுமோல் பாய்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளா படம். ஒரு ஊரில் கிராமத்தில், மஞ்சுமோல் கிராமத்திலிருந்து பத்து பசங்க கொடைக்கானல் வந்து சுற்றுலா வர்றாங்க. ஒரு பையன் தவறி விழுந்துறான் சார், அவனை காப்பாற்றணும். இதுதான் சார் கதை சார். உலகத்தில் எல்லாம் ஏற்றுக்கிட்டான் சார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லா மொழியிலையும் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. சின்ன படம் சார். கேரளாவில் இயற்கையாக எடுக்கிறாங்க சார், ரொம்ப இயற்கையாக படத்தை எடுக்கிறாங்க. கதாநாயகனுக்காக எந்த மம்முட்டி இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், எந்த செலவும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதில்ல சார். தேவையான விஷயத்த சிம்பிளாக சிக்கனமாக பண்ணுறாங்க. ஜெயிக்குது கதை, ஜெயிக்குது. அதனால் டைரக்டருக்கு சுதந்திரம் கொடுத்துடணும், அதில் யாரும் தலையிடக்கூடாது. அதே போல் அங்கே தானா இங்கே ஒரு ரஞ்சித்துன்னு ஒரு டைரக்டர், அவர் சக்ஸஸ் பண்ணி பேர் எடுத்துட்டாரு. ஆனால் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு ஒவ்வொரு க படம் கொடுக்குறார். பரியேறும் பெருமாள் சிம்பிள், எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை, குரூப் டான்ஸ் இல்லை, லவ் சாங் இல்லை, பிரமாதமாக போச்சு. இப்போ நான் ஒரு படம் பார்த்தேன் பேரரசு, என்னது பொம்மை நாயகி, ஓடிடியில் தியேட்டர் வந்ததா இல்லையான்னு தெரில, பட் ஓடிடியில் பிரமாதங்க. அதில் அந்த யோகி பாபு தாங்க ஹீரோ, மீதியெல்லாம் கிராமத்து ஜனங்க.
புதுசாக ரெண்டு மூணு நடி நடிகர் இருப்பாங்க, மற்றெல்லாம் கிராமம், புது நடிகர்கள், எல்லாரும் புது நடிகர்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்க அப்படி இருக்கு. ஒரு ஏழை விட்டு பொண்ணை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணிடுறான். அதை கோர்ட்டில் எப்படி அது ஏழைக்கு நியாயம் கிடைக்கல, பிறகு ஒரு வக்கீல் வாதாடி எப்படி நியாயம் பெறுறார், பிரமாதமாக பண்ணியிருக்கு. இன்னொன்று ரஞ்சித்தது ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் பார்த்தேன். கிரிக்கெட் கிரிக்கெட் ரஞ்சித் நீ வாழ்க, தமிழின் பெருமையை உலகம் கொண்டு போகிறாய். அவர் தான் சார்பட்டான்னு ஒரு இயற்கையாக பாக்ஸிங் எடுத்தார். பிரமாதம். அவர் அவர் பண்ணல அதெல்லாம், கதையை செலக்ட் பண்ணி அசிஸ்டண்ட்டை விட்டு டைரக்ட் பண்ண வச்சு சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறார். அப்படிப்பட்ட பெரிய வளர்ந்துட்ட டைரக்டருங்க அப்படி பண்ணணும். இளைஞர்களை ஊக்குவித்து வளர வைக்கணும், நல்ல படங்கள் பண்ணணும். போல நான் நியாயங்கள் எதுவும் எனக்கு தெரியாதுன்றதுக்கு நான் ஒரு அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். இந்த திருட்டு விசிறி எதிர்த்து போராடி ஹேராம் வச்சுக்கலாம், அதில் தான் பர்மா பசார். ஜெயிலில் இருந்தப்போ ஒவ்வொரு குற்றவாளிகளை விசாரித்தேன். சார், தவறே பண்ணாத பல பேர் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க ஜாமீன் எடுத்து வெளியே வர காசு இல்லாத ஏழைகள். ஆனால் அந்த தவறை பண்ணவன் பணக்காரன். போலீஸே செட் பண்ணி பணக்காரனை தப்பிக்க விட்டு அந்த ஏழை ஜெயிலில் போட்டாங்க. அவனால் ஜாமீன் கூட எடுக்க முடியவில்லை. பல பல வருஷம் உள்ளே இருந்தாங்க. அப்படி பலரை சந்தித்தேன். குற்றம் செய்யாதவர்களெல்லாம் நியாயவான்களெல்லாம் அநியாயவான்களாக உள்ள போட்ட உண்டு. கற்பழிப்புக்கு என் அருமை சகோதரர் பேரரசு சுட்டு தள்ளணும்னாரு. சட்டம் என்ன சட்டம்? அங்கே ஒரு மல்யுத்த வீரர் கூட ஒரு மல்யுத்த வீராங்கனை எதுவும் தொட்டு தப்பு பண்ணிட்டாருன்னு இன்ன வரைக்கும் அது ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை. அந்த பொண்ணும் பதக்கத்தெல்லாம் தூக்கி போட்டுருச்சு. எல்லா இடத்துலையும் இருக்குது, இங்கே இல்லை, எல்லா நாடு பூரா அதுதானே. அந்த அக்கிரமங்கள் பெருகி போயிட்டு அதை எடுத்து சொல்லுகிற நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கணும், நியாயமானவர்கள் அதை தெரிஞ்சுக்கணும். நியாயத்துக்காக போராடணும், அநியாயக்காரனை எதிர்க்கணும், சட்டம் ஒழுங்கை எதிர்த்து போராடணும் தப்பு பண்ணா. ஆகவே இந்த அற்புதமான நியாயம் என்ற தைரியம், எவ்வளோ தைரியம் இந்த இந்த டைரக்டருக்கு இப்படி ஒரு தலைப்பை வைக்கிறது. இதனால் கதையிலும் ஏதோ புதுமைகள் புரட்சிகள் இருக்கும் என்பதிலே நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். ஒரு தமிழ் பெண்ணை கதாநாயக போட்டிருக்கிறார். என்ன கிருஷ்ணமா?
திவ்யா கிருஷ்ணன், தமிழ் மகள், அழகிய தமிழ் மகள். அப்படி தமிழில் இருக்கவங்கள போடுங்க, இல்லைன்னா வேறு பார்க்கலாம். முதலில் தமிழ் நடிகர் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து போட்டு படம் வெற்றி பெற தம்பி சூர்யா சுப்பிரமணியம் அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். இசையமைப்பாளர் மலேசியா மலேசியா அவர் மிக அற்புதமாக பண்ணியிருப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கேமராமேனை வாழ்த்துகிறேன். நடிப்பவர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் வாழ்த்தி சுப்பிரமணியம் நல்ல பாதையில் இதை கொண்டு சென்று நீ வெற்றி பெற வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you thank you so much sir. அடுத்ததாக இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரமாக நடிக்கும் சிவபிரசாத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சிவபிரசாத். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரேன். நீட், அதாவது நியாயம் எங்களுக்கு எதுவும் எங்களுக்கு தெரியாது. இந்த படத்தை நடிக்க எங்களுக்கு வாய்ப்பு தந்த இயக்குனர் சூர்யா சுப்ரமணியம் சார் அவர்களுக்கும் அண்டு ஒளிப்பதிவாளர் கல்யாண சுந்தரம் சார் அவர்களுக்கும் அண்டு சாய் ஸ்டுடியோவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. அடுத்ததாக இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரமாக நடிக்கும் ஏ பாஸ்கரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த திரைப்பட விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது என்று இந்த திரைப்பட விழா திரைப்பட விழாவில் என்னை கலந்து கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கும் முதற்கண் நன்றி கூறி, அடுத்து இத்திரைப்பட இயக்குனர் சூர்யா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், ஒளிப்பதிவாளர் தம்பி கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் இசையமைப்பாளர் இளவரசு மலேசியா அவர்களுக்கும், மேலும் இந்த படத்தில் பணியாற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இந்த படத்தில் நான் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றேன். அதற்கு வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த என்னுடைய அருமை நண்பர் திரைப்பட இயக்குனர் சூர்யா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், ஒளிப்பதிவாளர் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த நன்றி கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. அடுத்ததாக இந்த படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் சரவணன் அவர்களையும் அவரது பெயர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் அன்புராணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இந்த திரைப்படம் சார் சொன்ன மாதிரி சில படங்கள் சின்ன படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஓஹோன்னு வெற்றி அடையணும்னு நான் மனசார வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much ma'am. அடுத்ததாக இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் மெர்சி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திடீர்னு கொடுத்தீங்கன்னு தெரியல. நியாயம் எங்களுக்கு தெரியாது. இதை டைட்டில் கேட்குறப்ப அவங்களுக்கு நியாயம் நிறைய தெரியும் அப்படிங்கிறது தெரியுது. நீட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அதை பற்றி எப்படி எடுக்க போகிறாங்கன்றது தெரியல. நான் சக்ஸஸாக வரணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you so much ma'am. அடுத்ததாக இந்த படத்தின் நடன இயக்குனர் ஷாமலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். என் பேர் ஷியாம்லா, நடன இயக்குனர். இந்த படம் பேசும்போது மாஸ்டர் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது சாங் கேட்கலாமா கேட்கும்போது, சாங் நாளைக்கு ஷூட்டிங்னா இன்றைக்கி தான் சாங் போட்டு காமிப்பேன் உங்களுக்கு, அது வரைக்கும் சஸ்பென்ஸ்னு சொல்லிட்டாங்க சார். அதனால் படம் நல்லா வரணும்னு நான் வேண்டிக்கிட்டேன் கடவுள்கிட்ட.
Thank you so much ma'am. இறைவனின் அருளை பெற்ற இந்த இனிய நன்னாளில் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மனிதனின் சிறப்பான கண்டுபிடிப்பு சினிமா. சாதாரண மனிதனை சரித்திர நாயகனாக்கும் சக்தி சினிமாவுக்கு மட்டுமே உண்டு. மனவழிகளை பிரதிபலிக்கும் மகத்தான சினிமா எப்போதும் வருவதில்லை. உரிமை குரல் கொடுக்கும் உன்னதமான படைப்புகள் உங்கள் உள்ளங்களை உருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க படைப்புகள் அரிதாகவே இருக்கின்றன, குறிஞ்சி மலர்களைப் போல. பராசக்தியில் துவங்கிய அந்த பயணம் இன்று காடு வெட்டி வரை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்று குறிஞ்சியாய் மலர்கிறது சூர்யா சுப்பிரமணியன் இயக்கத்தில் நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய டைட்டிலா, இது உங்களுக்கே நியாயமா என மீடியா கேட்பது எங்களுக்கு கேட்கிறது. அதனால் இயக்குனர் மீடியாவுக்காக டைட்டிலை மினிமைஸ் பண்ணியிருக்கார். That is NEET. N for நியாயம், இ ஃபார் எதுவும், இ ஃபார் எங்களுக்கு, டி ஃபார் தெரியாது. இந்த மினிமைஸ் மீடியா உங்களுக்காக தான், எங்களுக்கு எதுவும் தெரியாது. அடுத்தது ஹீரோ ஹீரோயின் யாருப்பா அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேக்குது. அதெல்லாம் இப்போ சஸ்பென்ஸ், ஆடியோ லான்ச்ல தான் தெரிவிக்கப்படும். அது வரைக்கும் எல்லா சஸ்பென்ஸ், நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. அடுத்ததாக இப்படத்தின் ஃபைட் மாஸ்டர் ஹரிமுருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு இயக்குனர் அவர்கள் சால்வை அணிவிப்பார். வாங்க சார்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் வாய்ப்பு தந்த இயக்குனருக்கும் கேமராமேன் கல்யாண் சுந்தர் சாருக்கும் முதல்ல வணக்கம் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட டைட்டிலு வச்சுருக்காங்க ஒன்று. அதுக்கடுத்தது நீட் பற்றி ஒரு அறிமுக படத்துலேயே நீட்டை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். அந்த தைரியம் நம்ம இயக்குனருக்கு இருக்குது. இது வந்து நிச்சயமாக எல்லாருக்கும் எல்லாரும் பாராட்டுறபடியும் இதை வந்து சிறப்பாக ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்கிறபடி நிச்சயமாக அதை கொண்டு வருவாங்க. அதில் எங்களோட எல்லாரோட ஒத்துழைப்பும் முழுமையாக இருக்கும் அப்படின்றத தெ தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் முதல் வண நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இத்துடன் இவ்விழா நிறைவு பெறுகிறது. பங்கேற்ற அனைவருக்கும் மிகவும் நன்றி.